Hello friends, welcome. இந்த வீடியோவில் நம்ம lalitha sahasranamam உருவான டெம்பிள் ஸ்ரீ லலிதாம்பிகையோட கோயில் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோயில் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருமீயச்சூர் அப்படிங்கிற இடத்துல தான் லொக்கேட் ஆயிருக்குங்க. ஸோ கும்பகோணம்க்கும் மயிலாடுதுறைக்கும் நடுவில் தான் வந்து ஈக்குவல் டிஸ்டன்ஸில் தான் இந்த திருமீயச்சூர் வந்து இருக்குது. ஸோ இது வந்து மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்டில் வந்து வருங்க. ஸோ கூகுள் மேப்பில் போட்டிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு வந்து லொக்கேஷன் காட்டி கொடுத்துரும். அதே மாதிரி இதுக்கு வந்து பஸ் ஃபெசிலிட்டி பெருசாக இருக்க மாதிரி தெரியல. ஸோ நீங்கள் கால் டாக்ஸியோ இல்லை வந்து ஓன் டிரான்ஸ்போர்ட் வச்சு தான் இந்த கோயிலுக்கு போக முடியும். ஸோ இந்த கோயிலோட வரலாறு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுங்க. ஸோ இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா யமதர்மன், சனீஸ்வரன், அருணன் இவங்க எல்லாருமே வந்து பிறந்த பிளேஸ் தான் வந்து இந்த திருமீயச்சூர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே வந்து அதோட ஹிஸ்ட்ரி வந்து முன்னாடி வந்து டெம்பிள்குள்ளே நுழையும் போதே லெஃப்ட் சைடில் க்ரீன் கலர் போர்டில் வந்து உங்களுக்கு சொல்லிடுறாங்க. ஸோ இந்த ஒரு கோயில் தான் வந்துட்டு சிவனுக்கும் பார்வதிக்கும் வந்து பிரத்யேகமான கோயில் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நிறையா பேர் வந்து கல்யாணம் வந்து நடக்க முடியாதவங்க ஸோ இந்த கோயிலுக்கு வராங்க. ஸோ அறுபதாம் கல்யாணம் வந்து பண்ணுறாங்க இல்லைங்களா? ஸோ அவங்க வந்து திருக்கடையூர் வந்துட்டு அங்கே பண்ணுறவங்களும் பண்ணுறாங்க. ஸோ இந்த கோயில்லையும் வந்து விசேஷமாக பண்ணுறாங்க. ஸோ இந்த கோயிலில் வந்துட்டு சிவன் வந்து மேகநாத சுவாமியாகவும் அவர் வந்து தம்பதி சமேதரமாக இருக்க வந்து சிலை வந்து இருக்குங்க. ஸோ இது வந்து ரொம்ப விசேஷமானதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஒரு கோயிலில் துர்க்கை இருக்கு இல்லைங்களா? ஸோ துர்க்கை அம்மன் வந்து கையில் வந்து கிளியோட உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த கிளி தான் வந்து நம்மளோட ப்ரேயர்ஸ் எல்லாம் வந்துட்டு lalithambigai கிட்ட கொண்டு போய் சேர்க்குது அப்படின்னு சொல்கிறது வந்து ஐதீகமாக இருக்குது. இந்த கோயிலோட விசேஷம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இது வந்து சுற்றி வரும்போது அந்த துர்க்கை அம்மன் கையில் வந்து கிளி இருக்கிறது உங்களை வந்து பார்க்கலாம். ஸோ அங்கேயும் வந்து மறக்காமல் கும்பிட்டு வா, உங்கள் வேண்டுதல்லாம் வந்து கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு வேண்டிட்டு வாங்க. இந்த கோயில் வந்து ஆயிரம் வருஷம் வந்து ரொம்ப பழமையான கோயிலுங்க. முன்னாடியெல்லாம் வந்துட்டு ரொம்ப ஃபேமஸான டெம்பிள்ஸ் மட்டும்தான் நமக்கு தெரியும். ஸோ இதோட சிறப்பு வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கும். ஸோ இதை lalitha sahasranamam படிக்கிறவங்க அது எங்கே வந்து உருவாச்சு அப்படிங்கும் போது இந்த கோயிலில் தான் உருவாச்சு அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சு இந்த கோயிலுக்கு வராங்க. அதே மாதிரி ஒருத்தங்க சொல்கிறத கேட்டு இந்த மாதிரி இதோட விசேஷங்கள்லாம் தெரிஞ்சு இப்போ கொஞ்சம் பேர் வந்து வராங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ வந்து பஸ் ஃபெசிலிட்டி இல்லாதனால நிறையா பேருக்கு வந்து தெரியாது. ஸோ இந்த கோயில் வந்து கண்டிப்பாக எல்லாருமே வந்து போங்க. ஆயிரம் வருஷம் பழமையான கோயில், ரொம்ப வந்து பவர்ஃபுல்லாக ஃபீல் பண்ண முடியுங்க. ஸோ இதில் இருக்க lalithambigai ஸ்தலம் இருக்குது இல்லைங்களா, ரொம்ப வந்து டிவைனாக ஃபீல் பண்ண முடிஞ்சுது. இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.